வணக்கம். கலாம் செய்திகள் வாசிப்பவர் சரண்யா வெங்கடேசன். முன்னாள் பிரதமர் அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை மாவட்டம் திருவொற்றியூர் மேற்கு மண்டல் எர்ணாவூர் நான்காவது வார்டு பகுதியில் பாஜக விவசாய அணி மாவட்ட பொதுச் செயலாளர் வேல்பாண்டியன் ஏற்பாட்டில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட விவசாய அணி மாநில துணைத் தலைவரும் ஐசிஏஆர் கமிட்டி உறுப்பினருமான வலசை முத்துராமன்ஜி நலத்திட்ட உதவிகளை வழங்கும் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து பொதுமக்களுக்கு அன்னதானம் மற்றும் இனிப்புகளை வழங்கினார். இந்நிகழ்வில் வடசென்னை கிழக்கு மாவட்ட தலைவர் திருநாவுக்கரசு, பொதுச் செயலாளர் ஜெய் கணேஷ், மாவட்ட துணைத் தலைவர் உஷாராணி, மண்டல் தலைவர் பாலு, மண்டல் பொதுச் செயலாளர் தீபா, மகளிரணி மாவட்ட பொதுச் செயலாளர் முத்துச்செல்வி, மண்டல் செயலாளர் நாச்சியார் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
வாஜ்பாயின் பிறந்த தினம், அது மட்டுமல்ல கிறிஸ்துமஸ் தினம், இயேசு இயேசு பிறந்த இந்நாளில்தான் நம்முடைய நல்லாட்சி நாயகனும் பிறந்த தினம். இவருடைய இவருடைய கனவு திட்டமான தங்க நாற்கர சாலை திட்டம் இன்று நாம் ஹைவேயில் சுயங் சுயங் போயிட்டே இருக்கோம்னா காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் அவருடைய கனவு திட்டம் அது, வாஜ்பாயோடைய கனவு திட்டம். அது மட்டும் இல்லாமல் உலகத்துடைய கண்ணில் மண்ணை தூவி பொக்ரான் அணுகுண்டு அணுகுண்டு சோதனை நிகழ்த்திய அணுகுண்டு நாயகன், இன்னைக்கு இந்தியாவை வல்லரசு பாதைக்கு இட்டு சென்ற முதல் வித்திட்ட முதல் மனிதன் நல்லாட்சி நாயகன் வாஜ்பாயுடைய பிறந்த தினத்திற்கு வரு வருகை புரிந்திருக்கும் மாநில தலைவர் அண்ணன் விவசாயினுடைய மாநில துணைத் தலைவர் முத்துராமன் அண்ணன் அவர்களையும் நமது மாவட்ட பொதுச் செயலாளர் ஜெய் கணேஷ்ஜி அவர்களையும் என் போன்ற நிர்வாகிகள் அனைவரையும் வருக வருக என வரவேற்பை பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வரவேற்று இந்த சால்வையை அண்ணனுக்கு பொன்னாடை போர்த்துகிறோம். வேல்பாண்டிய மாவட்ட விவசாயினி பொதுச் செயலாளர் வேல்பாண்டியன் அவர்கள் பொன்னாடை போர்த்துவார்.